ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உடன் பிறந்த உறவால் உன்னுடைய இல்லத்திற்கு புதிய பிரச்சனை ஒன்று உருவெடுத்து வந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா வராகி அம்மா, என்னுடைய உடன் பிறந்த உறவெல்லாம் எப்படி அவர்களால் என் குடும்பத்திற்கு பிரச்சனை வரக்கூடும் என்று நீ என்னிடம் கேட்கலாம். உனக்கு இந்த தாயானவளின் மீது சந்தேகம் கூட வரலாம். வராகி அம்மா தேவையில்லாததை சொல்லி நம்மை குழப்பிவிட பார்க்கிறார்களா என்று கூட உனக்கு தோன்றலாம். ஆனால் என் குழந்தை, நீ ஒரு விஷயத்தை சரியாக புரிந்து கொண்டாயானால் உன் வராகி அம்மா சொல்கின்ற அர்த்தங்கள் உனக்கு நிச்சயமாக புரியும். காரணம் இல்லாமல் இந்த தாயானவள் யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் கொண்டு வந்து சேர்க்க மாட்டேன். அது மட்டுமல்லாமல் உன் குடும்பத்திற்குள் எந்த ஒரு கலகத்தையும் நான் மூட்ட மாட்டேன். அதுவெல்லாம் மற்றவர்களின் வேலை அல்லவா? உன்னை சுற்றி இருப்பவர்களின் வேலை அல்லவா? நான் ஒரு பொழுதும் அந்த வேலையை எனதாக எடுத்துக்கொண்டதில்லை. என் குழந்தை, உன்னை சுற்றி இருக்கின்ற சில உறவுகள் இப்பொழுது உன் குடும்பத்தில் இருக்கின்ற உன்னுடைய உடன் பிறந்த உறவின் உடைய மனதை மாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே நடப்பது என்ன? ஒற்றுமையை குலைப்பதற்கு என்னவெல்லாம் செய்யலாம் என்று அங்கே பல முயற்சிகள் நடக்கின்றது. உன்னை பற்றியும் உன்னுடைய உடன் பிறந்தவர்களை பற்றியும் உன்னுடைய பெற்றோர்களை பற்றியும் தேவையில்லாத விஷயங்களை அவர்கள் மனதிற்குள் விஷமாக பாய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய உடன் பிறந்த உறவோ அவர்கள் சொல்கின்ற விஷயங்களை அப்படியே நம்பிக்கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் அதனுடைய உண்மை என்னவென்பதை அறியக்கூட விரும்பவில்லை. கண்மூடித்தனமாக அவர்கள் இப்பொழுது மற்றவர்களை நம்ப தொடங்கிவிட்டார்கள். இதனால் உன்னுடைய குடும்பம் பாதிக்கப்பட போவது கிடையாது. ஏனென்றால் அவர் ஒருவர்களிடையே பேச்சினால் உன்னுடைய குடும்பத்தில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட போவது கிடையாது. ஆனால் இதனால் நடக்கப் போவது என்ன தெரியுமா? உன்னுடைய உடன் பிறந்த உறவினுடைய உன் வாழ்க்கை நாசமாக போகின்றது. அவர்கள் மற்றவர்களின் பேச்சை கேட்டு செய்கின்ற விஷயங்கள் அவர்களின் வாழ்க்கையை அழிக்கப் போகின்றது. அவர்களிடத்தில் பேசிக்கொண்டிருப்பவர்கள் அவர்களின் மனதை உன்னுடைய குடும்பத்திற்கு எதிராக திருப்பிக் கொண்டிருப்பவர்களின் நோக்கமே உன்னுடைய குடும்பத்தை அழிப்பது கிடையாது. உன்னுடைய உடன் பிறந்த உறவின் வாழ்க்கையை அழிப்பது. அவரின் வாழ்க்கையை அழித்துவிட்டால் அது உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு மனவேதனையையும் மன கஷ்டத்தையும் கொடுக்கும் அல்லவா? அதை கொடுப்பதற்காகத்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை வேடிக்கை பார்க்க அங்கே ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்கின்றது.
சூழ்ச்சிகளை செய்வது என்றால் இவர்களுக்கு மிகவும் எளிதான ஒரு வேலையாக ஆகிவிட்டது. மற்றவர்களின் வாழ்க்கையில் தலையிடுகின்றோமே, மற்றவர்கள் குடும்பத்தை கெடுக்கின்றோமே என்று சிறிதளவு கூட மனதிற்குள் எந்த விதமான எண்ணங்களும் இல்லை. மாறாக மற்றவர்கள் அழுதால்தான் நமக்கு சந்தோஷம் என்று நினைக்கின்றார்கள். அவர்கள் என்ன என்ற எண்ணங்கள் எல்லாம் தவறாகும்படி என் குழந்தை, நீ அம்மா சொல்வது போல சில விஷயங்களை செய்து உன்னுடைய உடன் பிறந்த உறவின் மனநிலையை மாற்றி நீ உன்னுடைய குடும்பத்தின் கட்டுப்பாட்டுகளை அவர்களை கொண்டு வர வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் அந்த எதிரிகள் நினைத்தது போல உன்னுடைய குடும்பம் சின்ன பின்னமாகிவிடும். குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உறவு பிரிந்து செல்கிறதோ அல்லது ஒரு உறவின் வாழ்க்கை கெட்டு விடுகிறதோ என்றால் மற்றவர்கள் எல்லோருக்கும் என் மன வருத்தத்தை தான் நீ கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த மன வருத்தத்திற்கு ஒரு பொழுதும் நீ காரணமாகி விடக்கூடாது. சரியான நேரத்தில் உனக்கு தெரிந்துவிட்டது. இந்த தாயானவள் உன்னிடத்தில் கொண்டு வந்து அந்த செய்தியினை சேர்ப்பிக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீதான் இப்போது அந்த குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு தகுதியான ஒரு ஆளாக நின்று கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக உன்னால் அவர்களை காப்பாற்ற முடியும். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று உன் வராகி அம்மா சொல்கின்றேன். அதுபோல நீ செய்துவிடு. ஏனென்றால் உன்னுடைய உடன் பிறந்த உறவு ஒன்று அத்தனை சுலபமாக மற்றவர்களிடம் ஏமாறுகின்றவர்கள் கிடையாது. ஆனால் அவருக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? தாழ்வு மனப்பான்மை. குடும்பத்திலேயே யாராவது ஒரு விஷயத்தை செய்தால் தனக்கு செய்வதில்லை என்று தான் தகுதியில்லை என்று நினைத்து தன்னைத்தானே தாழ்த்தி கொள்கின்ற எண்ணங்கள் கொண்டவர். அதனால் என் குழந்தையே, அவரை சற்று கவனமாகவும் நீ கவனிக்க வேண்டிய அவசியம் இதில் இருக்கின்றது. நீ ஒன்று சொல்ல போக அதை அவர்கள் வேறு விதமாக புரிந்து கொள்ளக்கூடாது. என் குழந்தை, இந்த சூழ்நிலையில் அவர்களிடத்தில் நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று உன் வராகி அம்மா நான் சொல்கின்றேன். முதலில் சரியான நேரத்தை பார்த்து அவர்களிடத்தில் பேசத் தொடங்கு. அவர்களிடத்தில் நீ பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவர்களின் மனதை புண்படுத்தக்கூடாது. மாறாக குடும்பம் என்றால் என்ன? நம்மை வளர்ப்பதற்கு நாம் பெற்றோர்கள் எத்தனை கஷ்டப்படுவார்கள் இன்று அவர்கள் மனது நோகும்படி நாம் ஒரு நாளும் நடந்து கொள்ளக்கூடாது. நாம் ஒருவருக்கொருவர் ஒற்றுமை இல்லாமல் இருந்தாலும் குடும்பத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு காரணமாக இருந்தாலும் அதனால் பாதிக்கப்பட போவது நம்மை பெற்றவர்கள்தான். நாம் குடும்பம் தான் நம்மை பார்த்து மற்றவர்கள் எல்லாம் ஏளனமாக சிரிப்பார்கள். நம்முடைய தாய் தந்தையாரின் மீது வெறுப்பு கொண்டு எதிராக நிற்கின்ற சில எதிரிகளால் எதிராளிகள் நம் வாழ்க்கையை கண்டு இவர்கள் வளர்ந்த விதத்தில்தான் இவர்கள் இப்படியெல்லாம் இந்த குழந்தைகள் நடந்து கொள்கின்றார்கள் என்று நினைத்து உன்னை பார்த்து சிரிக்காமல் நம்மை பெற்றவர்கள் பார்த்துதான் சிரிப்பார்கள் என்று எடுத்துச் சொல். என் குழந்தையே, இந்த விஷயம் நிச்சயமாக எந்த ஒரு நல்ல குழந்தைக்கும் உழைக்கும் தன்னுடைய குடும்பத்திற்கும் தனக்கும் பிரச்சனைகள் வந்தாலும் தன்னுடைய பெற்றோர்களின் அவமானத்தை எந்த ஒரு குழந்தையும் தாங்கிக் கொள்ளாது. நான் சொல்வது உண்மையாகவே குழந்தைகளுக்கு நல்ல பண்புகளை ஊட்டி வளர்த்த பெற்றோர்களுக்கு மட்டுமே. என் குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தில் இது போன்ற ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இருக்கின்றது. உன்னுடைய தாய் தந்தையர்கள் உங்களை வளர்ப்பதற்காக அத்தனை பாடுபட்டிருக்கின்றார்கள். கஷ்டத்தில் உன் நஷ்டத்திலும் உங்களுக்கு கஷ்டங்கள் தெரியாதபடி வளர்த்திருக்கின்றார்கள். மற்றவர்களிடம் கையேந்தினாலும் ஒரு நாளும் உங்களை பட்டினி போட்டது கிடையாது. அது போன்று இருப்பவர்களை இன்னும் மனவேதனைக்கு ஆளாகக்கூடாது. இப்பொழுது உங்கள் கைகள் உயர ஆரம்பித்து விட்டது. இந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு பாதுகாப்பினை நீங்கள் தான் கொடுக்க வேண்டுமே தவிர மாறாக அவர்களுக்கு பெருமையை சேர்க்காவிட்டாலும் அவர்களுக்கு அவமானத்தை மட்டும் சேர்க்க வேண்டும் என்று நினைக்காதே. நிச்சயமாக என் குழந்தை, இனிமேல் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே வெற்றியினை கொடுக்க வேண்டும் என்றாலும் உன்னுடைய பெற்றோர்களின் ஆசீர்வாதம் நிச்சயமாக வேண்டும். இந்த ஆசைகளை பெற வேண்டும் என்றால் அவர்கள் மனதை குளிர்விக்க வேண்டும். அவர்கள் எண்ணுவதெல்லாம் நமக்கு இவர்கள் நாம் இவர்களை வளர்த்ததற்கு கைமாறாக எதுவுமே செய்ய வேண்டாம். எதுவுமே செய்யாவிட்டாலும் எந்த ஒரு கஷ்டத்தையும் அவமானத்தையும் தேடித்தராமல் இருந்துவிட்டாலே போதும் என்று நீ நினைக்கின்றாய் குழந்தையே. அவர்களுடைய எண்ணங்கள் இப்படித்தான் இருக்கின்றது. அவர்கள் நினைப்பது என்னவென்று உன் வராகி அம்மா உனக்கு நான் சொல்லிவிட்டேன். என் குழந்தை, இனிமேலாவது சற்று குடும்பத்தின் மீது அக்கறை கொண்டு உடன் பிறந்த உறவுகள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், யாரோடு என்ன விஷயத்தை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், அவர்கள் பேசுகின்றவர்கள் நம்முடைய குடும்பத்தை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதையெல்லாம் சற்று சிந்தித்தால் போதும். நிச்சயமாக என் குழந்தை, இந்த பிரச்சனையிலிருந்து உன்னுடைய குடும்பம் மாட்டிக்கொள்ளாமல் நீ தப்பித்துக் கொள்வாய் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையில் நீ எடுக்க வேண்டிய முடிவையும் உன் வராகி அம்மா உனக்கு தெளிவாக சொல்லிவிட்டு மற்றவர்களை பற்றிய கவலைகளை எல்லாம் முதலில் விட்டுவிட்டு உன்னுடைய குடும்பம் உன்னை சுற்றி இருக்கின்ற சூழ்நிலைகள் எப்படி இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு உன்னோடு பிறந்தவர்கள் எப்படி இருக்கின்றார்கள், அவர்களுக்கு உன்னால் என்ன உதவிகளை செய்ய முடியும் என்று நீ நல்ல நிலைமையில் இருந்தால் அவர்களுக்கு கொடுத்து உதவு. அவர்கள் உனக்கு கொடுத்து உதவ முன்வராவிட்டாலும் அதை பற்றி நீ கவலைப்படாதே. ஒரு நாளும் அவர்களை வெறுக்காதே. உடன் பிறந்த உறவுகள் எந்த ஒரு பிரிவுகளை சந்தித்தாலும் நாளை உதவி என்று வரும்பொழுது யாருமே உதவ முன்வர மாட்டார்கள், இந்த உடன் பிறந்த உறவுகளை தவிர.
என் குழந்தையே, அதனால் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு சந்தோஷமாக உன்னுடைய உடன் பிறந்த உறவை திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு வா. அவர்கள்தான் கடைசி வரையில் உன் கூடவே வரப்போகின்ற உறவாக இருக்கின்றார்கள். அதனால் அவர்களை வெறுக்க தயாராகி விடாதே. வெறுத்தாலும் அவர்கள் உன்னை தேடி வரத்தான் செய்வார்கள். பிரச்சனை என்று வந்தாலும் உன்னை தேடி வரத்தான் செய்வார்கள். சந்தோஷம் என்று வந்தாலும் உன்னை தேடி வரத்தான் செய்வார்கள். அதனால் உடன் பிறந்த சகோதரர்களையும் சகோதரிகளையும் எல்லாவற்றையும் நீ மறந்துவிட்டு அவர்களிடம் பேச பழையபடி தொடங்கு. நீங்கள் சிறு வயதில் இருந்ததைப் போல இப்பொழுதும் அடித்து கொண்டு இருக்காதீர்கள். உங்களுடைய நல்ல வாழ்க்கைக்கும் உங்களுடைய விடாமுயற்சிக்கும் உங்களுடைய வெற்றிக்கும் இவர்கள் நிச்சயம் தேவை என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டாலே போதும். உங்களுடைய உடன்பிறவா சகோதரனாக நான் உங்களிடம் சொல்லிக் கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.